சமூக ஊடகங்களை பயன்படுத்தியும் தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தியும் மோசடியான முறையில் மோசடிக்காரர்களின் கணக்குகளில் பணத்தை செய்ய வைப்பது தொடர்பாக நாட்டில் பல்வேறு போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்கு மேலதிகமாக வேலை வாய்ப்புகளை வழங்குவதாகவோ பரிசில்கள் விழுந்துள்ளதாகவோ மற்றும் போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காகவும் என கூறி பல்வேறு கணக்குகளில் மோசடியான முறையில் பணத்தை வைப்பு செய்து கொள்வது தொடர்பாகவும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு தந்திரங்களை பயன்படுத்தி தனிநபர்கள் கணக்கிலக்கங்கள், ஒருமுறை பயன்படுத்தப்படும் கடவுச்சொற்கள் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் போன்ற இரகசிய தகவல்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் இணைய இணைப்புகள் மற்றும் ஸ்கேன் குறியீடுகள் ஊடாக இந்த மோசடிகள் மேற்கொள்ளப்படுவதாக அவதானிக்கப்பட்டுள்ளது. வங்கி ஊழியர்கள் போல நடித்து கணக்கு உரிமையாளர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கி கணக்குகள் தொடர்பான தகவல்களை பெற்று அந்த கணக்குகளுக்கு போதைப் பொருள் கடத்தல்காரர்களால் பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறி கணக்கு உரிமையாளர்களை அச்சுறுத்தி மோசடிக்காரர்களால் வழங்கப்படும் பல்வேறு கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்யும் மோசடிகள் குறித்தும் கடந்த நாட்களில் மிரிஹான விசேட குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறி தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு கணக்கு விவரங்கள் மற்றும் பணத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்தமை தொடர்பில் பாதுக்கை போலீஸ் நிலையத்துக்கும் முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கின்றன. இவ்வாறான மோசடி நடவடிக்கைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என போலீசார் முன்னைய சந்தர்ப்பங்களிலும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதுடன் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு போலீசார் மேலும் அறிவித்திருக்கின்றனர். இரண்டாம் தரப்பினருக்கு வங்கி கணக்கு விவரங்கள், தேசிய அடையாள அட்டை இலக்கம், உள்நுழைவு விவரங்கள், கடவுச்சொற்கள் மற்றும் புகைப்படங்கள் வழங்காமல் இருத்தல், சந்தேகத்துக்கிடமான இணைய இணைப்புகள் திறக்காதிருத்தல், நம்பகரமான உறுதிப்படுத்தப்பட்ட கணக்குகளை மட்டும் பயன்படுத்தல், பணத்தை வைப்பு செய்யும் போது அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளல், மோசடிகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய குற்ற பிரிவுக்கு உடனடியாக முறைப்பாடு செய்தல். இவ்வாறான மோசடி தொடர்பில் ஏதேனும் தகவல் இருந்தால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றனர். மிரிஹான விசேட குற்றப்பிரிவு சைபர் ஒன்று ஒன்று இருபத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஐந்து ஆறு. நிலைய பொறுப்பதிகாரி மிரிஹான விசேட குற்றப்பிரிவு சைபர் எழுபத்தி ஐந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி இரண்டு பதினான்கு. பிரதி பணிப்பாளர் கணினி குற்றப்பிரிவு சைபர் ஒன்று ஒன்று இருபத்தி மூன்று சைபர் சைபர் ஆறு மூன்று எட்டு. தனிப்பட்ட உதவியாளர் கணினி குற்றப்பிரிவு சைபர் ஒன்று ஒன்று இருபத்தி மூன்று எண்பத்தி ஒன்று முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. நிலைய பொதுப்பதிகாரி கணினி குற்றப்பிரிவு சைபர் ஒன்று ஒன்று இருபத்தி மூன்று எண்பத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தி எட்டு. இந்த தொலைபேசி இலக்கங்களூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு இது பற்றிய முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும். கிழக்கு மாகாணத்தில் உள்ள சகல அரச வைத்தியசாலைகளிலும் உள்ள வைத்தியர்கள் இன்று முதல் மீண்டும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது.
அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நிலவும் நிர்வாக சிக்கலுக்கு இதுவரை உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இன்று காலை எட்டு மணி முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருவதாக அந்த சங்கம் குறிப்பிடுகிறது. குறித்த வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சகரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஒரு வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அத்துடன் அந்த விசாரணை சுயாதீனமாக நடைபெறுவதை உறுதிப்படுத்த குறித்த அதிகாரியை பதவியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்துமாறும் கோரி கடந்த வாரம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தனர். எனினும் தைப்பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொதுமக்களின் நலன் கருதி தற்காலிகமாக அந்த பணிப்புறக்கணிப்பு இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் சுகாதார அமைச்சு எந்தவித சாதகமான பதிலையும் வழங்காத காரணத்தினால் இன்று காலை முதல் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. தெற்கு ஸ்பெயினில் அதிவேக ரயில்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் சுமார் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடிய அச்சம் காணப்படுவதாக அந்த நாட்டு அதிகாரிகள் மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சம்பவம் கோடோபோ நகருக்கு அருகில் உள்ள அட்டமுஸ் என்ற இடத்தில் அருகே நிகழ்ந்திருக்கிறது. அதிவேக ரயில் ஒன்று தண்டவாளத்தை விட்டு விலகி பக்கத்து தண்டவாளத்தில் மோதியதாக ஸ்பெயினின் ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அந்த சமயத்தில் கூகைலா நோக்கி எதிர் திசையில் பயணித்த மற்றொரு ரயில் தண்டவாளத்தை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. குறித்த விபத்தில் சுமார் எழுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்களின் பலரது நிலைமை கவலைக்கிடமாகவும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்ஸ் நாடு பாரிய துக்கத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்னூறுக்கும் அதிகமான பயணிகள் அந்த ரயில்களில் பயணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் ஸ்பெயினின் பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொற்பதி மணற்காடு இணைப்பை வீதியை புனரமைத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். மணற்காடு கிராமத்திற்கும் பொற்பதி கிராமத்துக்கும் இடையேயான சுமார் ஐநூறு மீட்டர் வீதி பல ஆண்டுகளாக புனரமைக்கப்படாமையால் பொற்பதி மற்றும் மணல்காடு கிராம மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். பொற்பதி மற்றும் மணல்காடு கிராம மக்கள் மீன்பிடி தொழிலை பிரதானமாக தொழிலாக கொண்டிருக்கின்றனர். ஐநூறு மீட்டர் வீதி சீரின்மை காரணமாக சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றிச் சென்று தங்களது அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றனர். அத்துடன் பாடசாலை மாணவர்களும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உரியவர்கள் இது குறித்து கவனமெடுத்து வீதியை சீர் செய்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் டவோஸ் கோஸ்டர் நகரில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஆறாவது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றார். சுவிட்சர்லாந்தின் டவோஸ் குளோஸ்டர் நகரில் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உலக பொருளாதார மன்றத்தின் ஐம்பத்தி ஆறாவது வருடாந்த மாநாடு இடம்பெறுகிறது.
குறித்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் இன்று அதிகாலை இலங்கையிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். ஸ்பிரிட் ஆஃப் டயலாக் எனும் துணைப்பொருளின் கீழ் உலக பொருளாதார மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூடப்படவுள்ளது. இதில் அரசு தலைவர்கள், முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க சிந்தனையாளர்கள் உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உலகளாவிய தலைவர்கள் ஒன்றிணையவிருக்கின்றனர். இவ்விஜயத்தின் போது பிரதமர் சர்வதேச மட்டத்திலான முக்கிய தலைவர்கள், உலகளாவிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய முக்கியஸ்தர்களுடன் உயர்மட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான Nasa தமது அடுத்த கட்ட நிலவு பயணமான ஆர்டிமிஸ் இரண்டு திட்டத்தில் பொதுமக்களையும் ஒரு அங்கமாக மாற்றும் வகையில் ஒரு சுவாரஸ்யமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் விண்ணில் ஏவப்பட உள்ள இந்த விண்கலத்தில் உலகெங்கும் உள்ள மக்கள் தங்கள் பெயர்களை நிலவுக்கு அனுப்ப Nasa அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் நபர்களின் பெயர்கள் அனைத்தும் ஒரு சிறிய எஸ்டி கார்டில் சேமிக்கப்பட்டு ஓரியன் விண்கலத்தின் மூலம் நிலவுக்கு கொண்டு செல்லப்படும். இதில் பங்கேற்கும் நபர்களுக்கு ஒரு நினைவு பொருளாக அவர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட டிஜிட்டல் போர்டிங் பாஸ் நாசாவால் வழங்கப்படும். இதற்கான பதிவுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைகிறது. சுமார் பத்து நாட்கள் நீடிக்க உள்ள இந்த சோதனை பயணத்தில் நான்கு விண்வெளி வீரர்கள் நிலவை சுற்றி வந்து ஆய்வு செய்ய இருக்கின்றனர். ஆர்டிமிஸ் இரண்டு பயணமானது மனிதர்களை மீண்டும் நிலவின் மேற்பரப்புக்கு அழைத்து செல்லும் மற்றும் எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டங்களுக்கு ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறது. இந்த குழுவினர் நிலவின் மேற்பரப்பில் தரையிறங்க மாட்டார்கள், ஆனால் அதை சுற்றி பார்ப்பார்கள். விண்வெளி ஆய்வு பொதுமக்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தவும் இந்த வரலாற்று பயணத்தில் அவர்களை இணைக்கவும் Nasa இந்த போர்டிங் பாஸ் முன்னெடுப்பை மேற்கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் நாசாவின் அதிகாரப்பூர்வ இணையதளமான go dot Nasa dot gov மூலம் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த இணையதளத்தினுடைய முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் இணைத்திருக்கிறேன். முடியுமானவர்கள், தேவைப்படுபவர்கள் அந்த இணையதளம் மூலமாக சென்று உங்களுடைய பெயர்களையும் பதிவு செய்து டிஜிட்டல் போர்டிங் பாஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சீனாவில் நான்காவது ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த பிறப்பு விகிதம் வீழ்ச்சி அடைந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக சீன தேசிய புள்ளிவியல் அதிகார சபை வெளியிட்ட தகவலின் அடிப்படையாக கொண்டு இன்று வெளியான செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சீனாவில் ஆயிரம் பேருக்கு ஐந்து என்ற அளவில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் சரிவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இது ஆயிரம் பேருக்கு ஆறு குழந்தைகள் பிறப்புகள் என்ற அளவில் இருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிறப்பு விகிதம் சற்று அதிகரித்தது. சீன மக்கள் தொகை கடந்த ஆண்டிலும் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபத்தி ஒன்பது லட்சம் குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. ஒன்று தசம் ஒரு கோடி இறப்புகள் பதிவாகியிருக்கின்றது. இதனால் முப்பத்தி மூன்று லட்சம் பேர் மக்கள் தொகையில் குறைவடைந்திருக்கின்றனர்.
உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு என முதல் இடத்தில் இந்தியா உள்ளது. சீனா இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இரண்டாவது ஆண்டாக இந்த நிலைமையில் சீனா இருக்கிறது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சீன பொருளாதாரம் வருடாந்திர இலக்கான ஐந்து சதவீத வளர்ச்சியை அடைந்து சாதனை படைத்துள்ளது என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றங்கள், உள்நாட்டில் குறைவான நுகர்வு என்ற சூழலும் ஏற்றுமதியால் சீனா இந்த ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி நிலையை அடைந்திருக்கிறது. சீனாவின் குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகரிப்பதற்கான பல்வேறு சலுகைகள் அறிவிப்புகளையும் அரசு வெளியிட்டது. இதன்படி மூன்று வயதுக்கு குறைவான ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டுக்கு தலா நாற்பதாயிரம் வழங்கப்படும் என கடந்த ஆண்டு மத்தியில் தெரிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகளுக்கு காதல், கல்வி பற்றி கற்பிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தினமும் காதல், குடும்பம் மற்றும் குழந்தை பிறப்பு பற்றி நேர்மையான விஷயங்களை கற்றுத்தரும்படியும் அறிவுறுத்தியிருந்தனர். இது தவிர திருமணம் செய்து கொள்ளுங்கள், கையில் பணம் பெற்றுக் கொள்ளுங்கள் என ஊக்கத்தொகையும் அறிவித்திருந்தது. எனினும் அரசின் பல்வேறு திட்டங்களும் பெரிய அளவில் பலன் தரவில்லை.